தினமும் காலையில் எழுந்த உடனே தும்மிக்கிட்டே எந்திருக்கீங்களா? அப்படியே ஒரு நூறு தும்மல் போடுற மாதிரி இருக்கும். மூக்கு வந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும். மூக்குலேருந்து நீர் ஒழுகும். அதனால பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து கூட நீர் ஒழுகும். சில பேத்துக்கு வந்து கண்ணு வந்து ரொம்ப செவந்து போயிடும், அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும் கண்ணில். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா? இது பேர் தான் வந்துட்டு அலர்ஜிக் ரைனைட்டிஸ். இது வந்து சைனசிட்டிஸ் கிடையாது. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட இடத்த வந்துட்டு கொஞ்சம் தூய்மையாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. கூடவே இந்த நீர் காய்கறிகள் சாப்பிட்றதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். குளிர்ச்சியான பொருட்கள், நீர் காய்கறிகள் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு எளிய ஒரு வீட்டு வைத்தியம் தான் நான் ஒன்று சொல்ல போகிறேன். அன்னாச்சி பழம், மஞ்சள், பச்சை மஞ்சள் கிடச்சிச்சுன்னா, அப்படி இல்லைன்னா வந்து மஞ்சத்தூள், மிளகு ஒரு பத்து ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, அதுக்கப்புறம் லெமன் ஒரு பாதி லெமன் வந்துட்டு புழிஞ்சு விட்டுருங்க. இதில் வந்துட்டு தேன் போட்டு ஒன்று ஜூஸாக அடித்து குடிங்க. அப்படி இல்லைன்னா இதெல்லாம் வந்துட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு நல்ல மிதமான சூடாக வந்துட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, இதை டெய்லி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது படிப்படியாக வந்துட்டு குறைஞ்சிரும். தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்க.